ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா மாணவர்களுக்காகட்டும் இளைஞர்களுக்காகட்டும் தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அதிரடியான ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தே வந்து லான்ச் பண்ணாங்க. பட் இந்த மாதம் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபெச்டாக வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு வெப்சைட் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வர்கள் மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லேருந்து சிலபஸ்லேருந்து previous year question paper, model test, so இது மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் இருக்குங்க. நீங்கள் கெட் பண்ணிக்கலாங்க ஈஸியாக. ஸோ இதற்காக நீங்கள் வேறு வெளியே எங்கேயும் அலைய தேவையில்லைங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா tnpsc எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் மாடல் டெஸ்ட்டும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும், இல்லை டென்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும், இல்லை பாலிடெக்னிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் எல்லா ஸ்டடி மெட்டீரியல்ஸும் இவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து கரியர் கைடன்ஸ்க்காக நிறைய புக்லெட்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல் நிறையவே கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு வேலைவாய்ப்பு தேடணும், ஸோ என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் நீங்கள் வளர்த்துக்கணும், ஸோ இது மாதிரி நிறையவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வெப்சைட் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணலாம், என்னென்ன ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஸோ இதை பற்றிய ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட் தான் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து லாஸ்ட் மந்த் லான்ச் பண்ணியிருக்காங்க. வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா Tamil Nadu career service dot T N dot G O V dot in, அதாவது போட்டித் தேர்வுகளுக்கான வழிகாட்டி. ஸோ இந்த வெப்சைட் நான் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இன்னொரு வெப்சைட் இருக்குங்க, அதை பார்த்துட்டு வந்து இந்த வெப்சைட் பார்க்கலாம். இந்த வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா tnvelaivaaippu dot G O V dot in. இந்த வெப்சைட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட் தாங்க. இந்த வெப்சைட்டில் வந்து போட்டித் தேர்வுகளுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லேருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்கூல் மெட்டீரியல்ஸ்லேருந்து எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்லாம் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. சப்போஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ ஏதாச்சும் வந்து ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வருங்க, இதை செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெப்சைட் வந்து முக்கியமாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும் போட்டித் தேர்வுகளுக்காகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இந்த வெப்சைட் வந்துட்டிங்கன்னா இங்கே பப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டுக்கான கரியர் கைட்லைன்ஸு, அப்புறம் பாலிடெக்னிக் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கரியர் கைடன்ஸு, அப்புறம் ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் PG Diploma கோர்ஸ் பண்ணுறவங்களுக்கான கரியர் கைடன்ஸு, அது மட்டும் இல்லாமல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் TNPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ tnpsc பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட் வந்து கேட்பாங்க அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுத்துருக்காங்க. பொலைட்டி, அதுக்கப்புறம் civics, Tamil, freedom struggle, economics, so geography, non verbal reasoning check பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பேப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்க ஒவ்வொரு ஸ்டடி மெட்டீரியல்ஸும் ஓப்பன் பண்ணி பார்த்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கோங்க. ஸோ அதனால் வந்து ஒரு சில முக்கியமான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், ஜஸ்ட் பாருங்கள். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளஸ் டூக்கான புக்லெட்டுங்க, கரியர் கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் டூ மாணவர்களாம் வந்து என்னென்ன கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம், ஸோ அவங்களுடைய career guidelines வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன ஸ்காலர்ஷிப்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து இது இது வந்து கல்வி உதவித்தொகை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் பொறியியல் படிப்புக்கு என்ன மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம், மருத்துவ படிப்புக்கு என்ன மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம், வணிகவியல், கலை, ஸோ இது மாதிரி சுய வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாட்டு பயிற்சி, ஸோ இது மாதிரி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணதா இருந்தால் என்னென்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இருக்குது, ஸோ அந்த எக்ஸாம் நேம் என்ன, அது எந்த வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணும், என்ன கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும், அது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குங்க. ஸோ அந்த எக்ஸாம் நேம் என்ன, என்ன கோர்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எந்த துறையை செலக்ட் பண்ணணுன்ட்டு இது மூலிமா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஐடியில் ஜாயின் பண்ணதா இருந்தால் எந்த கோர்ஸ் நீங்கள் எடுக்கலாம், ஸோ அதுக்கான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னலாம் கோர்ஸ்லாம் இருக்குது, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, ப்ளஸ் டூவில் நீங்கள் என்ன குரூப் எடுத்துருக்கணும், ஸோ இதுக்கு வந்து என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்கள் எழுதணும், அதுக்கான வெப்சைட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐஐடி வெப்சை ஐஐடிக்கான வெப்சைட்டு மெட்ராஸ், மும்பை, டெல்லி, ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வந்து என்னென்ன பேப்பர்லாம் இருக்குது, அதுக்கான சிலபஸ்லாம் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ஐடியில் ஜாயின் பண்ணத்தான் இருந்தால் அதுக்கான பேச்சுலர் கோர்ஸ்லாம் என்ன இருக்குது கொடுத்துருக்காங்க, இன்ஜினியரிங் கோர்ஸ்லாம் என்ன இருக்குது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான வந்து அதுக்கு வந்து என்ன வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், ஒவ்வொரு ஊர்லேயும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். எந்த ஊரில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த ஊருடைய வெப்சைட் லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நீங்கள் படிக்கிறதா இருந்தால் அது என்னென்ன கோர்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஸோ அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்ன தகுதி எல்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குது, எந்தெந்த துறையில் வந்து என்னென்ன படிப்புலாம் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் தேவை உங்களுக்கு, ஸோ அது வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்ன வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும், ஸோ அதற்கு அது அதில் வந்து என்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது, என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் வந்து என்னென்ன பேப்பர்லாம் வரும், எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப்ஐ செக் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களே கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மெடிக்கல் கோர்ஸ் என்னென்னலாம் இருக்குது, ஸோ செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெடிக்கல் கோர்ஸில் வந்து என்னென்ன சப் சப் கோர்ஸ்லாம் இருக்குது அதுவும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஆர்ட்ஸ் டிகிரி செலக்ட் பண்ணதா இருந்தால் அதில் வந்து என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குது, அதில் நீங்கள் என்ன மாதிரி கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம், அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கோர்ஸுக்கும் சப்டிவிஷனோட கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சிட்ட அப்புறம் நீங்கள் என்ன ஹையர் ஸ்டடி பண்ணலாம் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் ஃபுல்லாக வந்து ரிவ்யூ பண்ணுறது கண்டிப்பாக வந்து எனக்கு ஒன் ஹவர் டைம் எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்காலர்ஷிப்க்கு வந்து என்னென்ன ஸ்காலர்ஷிப்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன துறையில் வந்து என்னென்ன ஸ்காலர்ஷிப் வந்து அப்ளை பண்ணலாம் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம் அதுக்கும் அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ளஸ் டூ மாணவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சிட்ட அப்புறம் நீங்கள் என்ன போட்டித் தேர்வுக்கு வந்து என்னென்ன எக்ஸாம்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஸோ அதுக்கான தகுதி என்ன, ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. எந்த வெப்சைட்ல நீங்கள் அப்ளை பண்ணலாம், ப்ளஸ் டூ குவாலிஃபிகேஷன் வச்சுக்கிட்டு நீங்கள் எந்தெந்த government exam, Tamil Nadu government exam ஆகட்டும் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ஆகட்டும், இதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அதுக்கான லிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் tnpsc ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு பேஜ் காட்டுதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து அதுக்கப்புறம் இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ஸோ என்னென்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் இருக்குது, அதாவது டென்த்து குவா டுவெல்த்து குவாலிஃபிகேஷனில் என்னென்ன எக்ஸாம்லாம் இருக்குது, ஸோ அதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும், என்ன வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும், அதுக்கும் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் டென்த்து ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் கரியர் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. டென்த்து முடிச்சிட்ட அப்புறம் வந்து எந்த மாதிரி வேலைவாய்ப்புக்கு போகலாம், ஸோ என்ன மாதிரி ஹையர் ஸ்டடி பண்ணலாம், ஸோ எந்த மாதிரி படிப்புகள்லாம் இருக்குது, ஸோ அதுவும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டென்த்து ஸ்டூடெண்ட்க்கு வந்து என்ன மாதிரி கல்வித்தொகைக்கு வந்து கல்வி உதவித்தொகைக்கு வந்து அப்ளை பண்ணலாம், அதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் டூ கொடுத்த மாதிரி இவங்களும் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ டென்த்து மாணவர்களுக்காகட்டும் ப்ளஸ் டூ மாணவர்களுக்காகட்டும் அதெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காகட்டும், ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் பயனுள்ள வகையிலும் இருக்குங்க. ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவங்களுடைய கரியர் வந்து எப்படி அமைச்சிக்கணும்ட்டு இந்த வெப்சைட்டில் பக்காவாக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் பக்காவாக கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குது, ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி ஹையர் எஜுகேஷன் இருக்குது, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. தமிழில் தெளி தெளிவாக புரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்து க்ரோ த்ரூ பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெப்சைட் தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா போட்டி தேர்வர்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லேருந்து அப்புறம் மாடல் எக்ஸாம்லேருந்து எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டா போதுங்க, நீங்கள் ஃப்ரீயாக வந்து மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஸோ நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பதினாறாயிரத்தி அறுநூத்தஞ்சு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நாற்பத்தி ஆறு கண்டென்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. எத்தனை கேண்டிடேட் வந்து இந்த வெப்சைட் ஆக்சஸ் பண்ணியிருக்காங்கன்னா இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் வந்து ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்குது, அப்புறம் என்ன சிலபஸ் இருக்குது, அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் என்னென்ன கொஸ்டின் பேப்பர் இருக்குது, அப்புறம் எந்த இயர் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு தேவையோ அங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து group two two thousand nineteen தேவைன்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா குரூப் டூவோடைய கொஸ்டின் பேப்பர் வந்து வந்திருக்கு. எனக்கு இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் வந்திருக்கு. ஸோ இது மாதிரி இந்த ஒவ்வொரு இயருக்கும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாடல் டெஸ்ட் நீங்கள் எடுக்க தந்தா இந்த ஆப்ஷன் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் புக்ஸ் ஏதாவது தேவைன்னா அதுக்கும் கொடுத்துருக்காங்க. List of books for T N P S C, Tamil text books download, அப்புறம் என் என்சிஇஆர்டி டெக்ஸ்ட் புக்ஸ் தேவைன்னா அதுவும் எடுத்துக்கலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குன்னு இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, கேட்டகரிஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்லோட் பண்ணியிருக்காங்க டேட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் மந்த் தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணணுமோ ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஜென்ரல் இங்கிலீஷ் கொடுக்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து நீங்கள் வந்து வீடியோ டியூட்டோரியல் லேர்ன் பண்ணுமா, இல்லை ஆடியோ போதுமா, இல்லை உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபைலாக ஈ கண்டென்ட்டாக தேவையா, ஸோ அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன லெசன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, idioms and phrases, synonyms, antonyms, prefix and suffix, article, preposition, question tag. So எந்த சப்ஜெக்ட், எந்த கோர்ஸ், எந்த சாப்டர் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் வந்து வீடியோ டியூட்டோரியல் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை ஆடியோ டியூட்டோரியல் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சாப்டரை நீங்கள் லேர்ன் பண்ணதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, மேலே வந்து என்ரோல்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து ஸ்டார்ட் ப்ரிப்பரேஷன் கேட்குறாங்க, எஸ் கொடுங்க. ஸோ சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும் தான் வந்து நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ண முடியுங்க. ஸோ அதுக்கு வந்து எப்படி பண்ணணும்னா அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் போங்க. ஸோ அதில் போயிட்டு ஜஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியதாங்க, வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட்டு இதில் எங்கெல்லாம் ஸ்டார் கொடுத்துருக்காங்களோ அங்கெல்லாம் ஃபில் பண்ணலாம் போதும், ஃபில் ஃபில் பண்ணால் போதும். இங்கே நேமு, அப்புறம் உங்கள் ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமு, அப்புறம் உங்கள் மதர் நேமு, ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, என்ன கம்யூனிட்டியாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆதார் நேம் வந்து மேண்டரி இல்லைங்க. ஸோ எங்கெல்லாம் ஸ்டார் கொடுத்துருக்காங்களோ அங்கே ஃபில் பண்ணால் போதும். ஸோ அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் வந்து மேண்டரிங்க, அப்புறம் உங்களுடைய ஸ்ட்ரீட் அட்ரஸ் மேண்டரிங்க, அப்புறம் உங்களுடைய பின்கோட் நம்பர் மேண்டரி, அப்புறம் உங்களோட இமெயில் அட்ரஸ் மேண்டரிங்க, அப்புறம் என்ன மாவட்டம், எந்த நகராட்சி, என்ன கிராமம், அப்புறம் எந்த லிவிங் பிளேஸ் என்ன, இப்போ கரண்ட் பிளேஸ், கரண்ட் லொக்கேஷன் என்ன சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுடைய எஜுகேஷனுங்க, என்ன எஜுகே என்ன முடிச்சிருக்கீங்க, என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க, டென்த்து முடிச்சிருக்கீங்க டென்த்துக்கு கொடுத்துக்கோங்க. ஸோ எது முடிச்சிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஒரு கேட்டகரி சூஸ் பண்ணுங்க. நீங்கள் போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, இல்லை வேலை சார்ந்த பயிற்சிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, இல்லை பொது வேலைவாய்ப்பு திறன் தேவையா? ஸோ இதில் வந்து ஏதாச்சும் ஒன்று தான் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் கோர்ஸ் தேவைன்னா திருப்பியும் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு அதுக்கப்புறம் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் போட்டித் தேர்வு கொடுக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து என்னென்ன கோர்ஸ் வந்து தேவை, UPSC கொடுத்துருக்காங்க, Bank எக்ஸாம் கொடுத்துருக்காங்க, SSC கொடுத்துருக்காங்க. ஸோ செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து நீங்கள் வே வேலை சார்ந்த பயிற்சி தேவைன்னா அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அது ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து ஐடி ரிலேட்டட் ஜாப் தேவையா, இல்லை என்ன ரிலேட்டட் ஜாப் தேவை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரேடியோ பட்டன் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ண முடியும். ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிட்டு அப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கீழே வந்து இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பதிவு கொடுத்துக்கோங்க. பதிவு கொடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அடுத்த டைமில் ஓடிபிலாம் போகாதுங்க, மெயிலுக்கும் ஓடிபி போகாது. டேரெக்டாகவே வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து இங்கே என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்க வேண்டியது தான். ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா டேஷ்போர்டு இப்படி தாங்க இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து எந்த எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண விரும்புகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே TNPSC குரூப் டூ இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க என்ன கேட்டகரி வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. For example T N P S C group four கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு வந்து கோ டு எக்ஸாம் லிஸ்ட்டுன்ட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எதை லேர்ன் பண்ண விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஆப்டிடியூட் கொடுக்குறேன், ஆப்டிடியூட் கொடுத்துருங்க. ஸோ அது அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் மேலே ஸ்டார்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, ஜஸ்ட் நீங்கள் போக வேண்டியது இருக்கும்.
ஸோ ஆப்டிடியூட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்டர்லாம் இருக்குங்க கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சாப்டருக்குள்ளே போகணும்னா நீங்கள் மேலே ஸ்டார்ட் கொடுங்க, அப்போ தான் போக முடியும். ஒன்ஸ் ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா ஸோ டேரெக்டாக சாப்டருக்குள்ளே வந்துருச்சு. இப்போது இப்போ இதில் வந்து எந்த சாப்டர் நீங்கள் லேர்ன் பண்ண விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து சிம்பிளிஃபிகேஷன் போகிறேங்க. ஸ்டார்ட் சாப்டர் டூ கொடுக்குறேன். சிம்பிளிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன டுட்டோரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னா video tutorial, audio tutorial, online test assessment கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து நான் வந்து ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா விர்ச்சுவல் கிளாஸ் ரூம், அதாவது ஆன்லைன் வீடியோ டுட்டோரியல் நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போது ஜஸ்ட் ஸ்டார்ட் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து நான் சூஸ் பண்ண சாப்டருக்கு வந்து வீடியோ டுட்டோரியல் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஜஸ்ட் இது மூலமாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆடியோ வேணுமா எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபைலாக வேணுமா டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. அதுக்கும் இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஏதாச்சும் டெஸ்ட்டாக எடுத்துக்க போகிறீங்கன்னா கோ ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக நீங்கள் அட்டன் பண்ணலாங்க. அதாவது என்ன லெவல் வேணும், ஈஸியாக இல்லை மீடியமாக ஆர்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த லெவலும் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுங்க. ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுத்துட்டு இங்கே click here to start assessment கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க, டெக்னிக்கல் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டு. ஸோ இதில் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த டைம் முடியத்துக்குள்ளே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி ஆகணுங்க. ஸோ நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மூலிமா நீங்கள் வந்து மாடல் டெஸ்ட்டுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் ஈஸியாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணலாங்க. ஸோ நான் தோராயமாக கொடுக்குறேங்க. நான் வந்து எக்ஸ் எக்ஸாக்ட் ஆன்சர் கொடுக்கல. ஸோ அதனால் ஒரு டெமோக்காக நான் தோராயமாக கொடுத்துட்டு போகிறேன். ஸோ அதனால் ஜஸ்ட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் எல்லாமே வந்து ஆன்சர் கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஓகே ஓகேவான்னு கேட்கும். ஜஸ்ட் ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் யூஸ் வியூ ரிசல்ட் மூலிமா வந்து என்ன ரிசல்ட்னு செக் பண்ணிக்கலாம். நான் வியூ ரிசல்ட் கொடுக்குறேன். ஸோ எத்தனை ஆன்சர் கரெக்டு, ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கேன், அஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ஆன்சர் தான் கரெக்டுங்க. குத்து மதிப்பாக அடிச்சதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆன்சர் கரெக்டாக இருக்குது. ஸோ இது மூலிமா வந்து நீங்கள் மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மாணவருக்கும் ஆகட்டும் இல்லை போட்டித் தேர்வுகளுக்கும் ஆகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வெப்சைட் லான்ச் பண்ணத்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லேருந்து நிறைய கரியர் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் அப்கமிங் டேஸில் வந்து இவங்க நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்லோட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிகிட்டே இருங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அடிக்கடி இந்த வெப்சைட் விசிட் பண்ணி பாருங்கள். என்னென்ன மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு வேறு டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெப்சைட் வந்து நான் டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ணல. ஸோ இன்னும் அப்கமிங் டேஸில் வந்து இந்த வெப்சைட்டில் வேறு என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது, ஸோ அதெல்லாம் பார்க்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டென்த்து மாணவர் ஆகட்டும் இல்லை ப்ளஸ் டூ மாணவர் ஆகட்டும் உங்கள் கரியர் கைட்லைன்ஸ்க்கான பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் என்ன மாதிரி ஹையர் ஸ்டடீஸ்க்குலாம் போகலாம், உங்களுக்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது, எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த பிடிஎஃப் ஃபைல் செக் பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி ஊக்கத்தொகைகளை நீங்கள் அப்ளை பண்ணலாம், அதுக்கும் வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தகவலாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டவுட் எதுனா இந்த கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you guys.